துளாராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தரும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வதும் அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பதும் நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்துவது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். வீண் செலவை தடுக்க திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 9. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். சந்திரன் சஞ்சாரம் நற்பலன்களை தரும். பேச்சின் இனிமையால் காரிய வெற்றி உண்டாகும். சனியின் சஞ்சாரம் எதிர்ப்புகளை விலக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான போக்கு மாறும். வேகம் பிறக்கும். கடன் பிரச்சனை தீரும். போட்டிகள் மறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கப் பெறுவார்கள். இடமாற்றத்துடன் பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 9, 3. dhanusu ராசி அன்பர்களே, இன்று குடும்ப பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்புகள் நீங்கும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க நினைப்பீர்கள். எதிர்பாராத திருப்பங்களால் திடீர் நன்மை உண்டாகும். எதிர்ப்புகள் அகலும். காரிய தடை தாமதம் நீங்கும். ஆரோக்கியம் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு அடர் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 4, 6.